கலைவாணி கல்வியியல் கல்லூரியில் சாந்தலிங்க ராமசாமி அடிகளார் நூற்றாண்டு விழா நடைபெற்றது. கோவை கலைவாணி கல்வியியல் கல்லூரியில் நடைபெற்ற சீர்வளர் சீர் சாந்தலிங்க ராமசாமி அடிகளார் நூற்றாண்டு விழாவில் ஆன்மீக பணியில் தமிழ் மொழி ஈடுபாட்டில் அவர் செய்த பணிகள் குறித்து நினைவு கூறப்பட்டது. கோயம்புத்தூர் முதலிப்பாளையம் கிராமத்தில் எளிய வேளாண் குடும்பத்தில் பிறந்தவர் சீர்வளர் சீர் சாந்தலிங்க ராமசாமி அடிகளார். சங்க இலக்கியங்களையும் தமிழ் இலக்கிய இலக்கணங்களையும் குறைவின்றி கற்ற இவர் தேவாரமும் திருவாசகமும் மக்களின் வாழ்வியல் நிகழ்வுகளில் பாடப்பட வேண்டும் என்றும் தமிழ் மொழியை வழிபாட்டு மொழியாக்கிட வேண்டும் என்பதிலும் உறுதியாய் நின்று ஊக்கமாக செயல்படுத்திய பெருமைக்குரியவர். இந்நிலையில் இவரது சிறப்பை போற்றும் வகையில் சாந்தலிங்க ராமசாமி அடிகளாரின் நூற்றாண்டு விழா கோவை மதுக்கரை பகுதியில் உள்ள கலைவாணி கல்வியியல் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. கலைவாணி கல்வி குழுமங்களின் தாளாளர் கிருஷ்ணசாமி தலைமையில் நடைபெற்ற விழாவில் கலைவாணி மாடல் மெட்ரிக் பள்ளியின் முதன்மை நிர்வாக அலுவலர் நித்யா ராஜ்குமார் அனைவரையும் வரவேற்று பேசினார். கலைவாணி கல்வி குழுமங்களின் இணை தாளாளர் முன்னாள் கல்லூரி கல்வி இயக்குநர் முனைவர் குமாரசாமி சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் தவத்திரு சாந்தலிங்க அடிகளார் உயர்நிலைப் பள்ளியின் முன்னாள் தலைமை ஆசிரியை மரகதம், சமூக அறிவியல் ஆராய்ச்சி கழகத்தின் முன்னாள் தலைவர் முனைவர் கனக சபாபதி ஆகியோர் பேசினர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட முக்கிய விருந்தினர்கள் சாந்தலிங்க அடிகளார் தமிழ் மொழியின் மீது கொண்ட பற்றையும் ஆதீன தலைவராக இருந்து தமிழ் மொழியை வழிபாட்டு மொழியாக்க போராடி அதனை செயல்படுத்தி தமிழ் மொழி வளர்க்க அவர் செய்த பணிகளையும் போற்றி பேசினர். நிகழ்ச்சியின் இறுதியாக கலைவாணி போலீஸ் அகாடமி அனு பிரசாந்த் நன்றியுரை வழங்கினார்.